வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா, எப்படி நம்ம சபரிமலைக்கு டிக்கெட் புக் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா சபரிமலை போய்கிட்டு இருக்காங்க. ஸோ டிக்கெட் புக் பண்ணி போகும்போது நமக்கு அங்கே போய் அது கொஞ்சம் ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஐடி க்ரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கூகுள் போய்க்கோங்க. சபரிமலை டிக்கெட் புக்கிங்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஐடி க்ரியேட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஐடி இருந்துச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் நீங்கள் முன்னாடி போயிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, அந்த ஐடியை வச்சு இங்கே இப்போவும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா புதுசாக அதில் ரிஜிஸ்டர் கொடுத்துக்கோங்க. இதில் உங்கள் ஃபோட்டோவை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட first name, last name வந்து கொடுங்க. உங்களோட ப்ரூஃபில் எப்படி இருக்கோ அது எப்படி கொடுங்க. உதாரணத்துக்கு ஃபஸ்ட் நேம் கொடுத்துட்டு லாஸ்ட் நேம் வந்து உங்கள் இனிஷியல் கொடுத்துக்கலாம். மொபைல் நம்பர், அடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, ஜெண்டர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் வந்து கொடுத்துக்கோங்க. இந்தியா அதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட், பின்கோட் கொடுத்துக்கோங்க. உங்களோட ப்ரூஃப் கொடுத்துக்கோங்க. ஆதார் ப்ரூஃப் அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட மெயில் ஐடி, உங்களோட பாஸ்வேர்ட், கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அக்ரி கொடுத்தீங்கன்னா, கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான ஐடி க்ரியேட் ஆயிரும். மறுபடியும் கிளிக் here to login சொல்லி வரும். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு ஐடி க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஹோம் பேஜ் போங்க. ஹோம் பேஜ் போய்கிட்டு அதில் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் இல்லை மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா அது கொடுத்து உங்கள் பாஸ்வேர்ட் கொடுங்க. பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ உங்களோட டீட்டெயில் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான் போக போகிறீங்க, உங்களுக்கு மட்டும் தான் புக் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட டீட்டெயில் மட்டும் ஆட் பண்ணி செல்ஃபோன் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஐடி க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் லாகின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னொரு மற்றவங்களையும் சேர்த்து கூட்டி போகிறீங்கன்னா இதை ஃபஸ்ட்டு உங்களோட ஐடி க்ரியேட் பண்ணி லாகின் பண்ணதுக்கப்புறம் அவங்கள உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு ஐடி மட்டும் தான் தேவை. அந்த ஐடியை க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே ஆயிரும். ஸோ இப்போ நம்ம க்ரியேட் பண்ண ஐடியை லாகின் பண்ணுறோம். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் விர்ச்சுவல் கியூங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போகணும். சரிங்களா? இப்போ வந்து டேட்டு ஆக்சுவலாக ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி தான் அது ஓப்பன் ஆகும். இப்போ கரண்ட்லி வந்து எல்லாமே புக் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் செக் பண்ணும்போதே இதில் க்ரீன் கலர் தெரியணும். ஏன்னா ரெட் கலர் தெரியுதுன்னா இருக்கிற எல்லா சீட்டுமே ஃபில் ஆகிட்டுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம டிக்கெட் எதுவும் புக் பண்ண முடியாது. பட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இதில் வந்து க்ரீன் கலரில் காமிக்கணும். க்ரீன் கலரில் காமிக்கிற டேட்டில் அன்றைக்கி நீங்கள் கிளிக் பண்ணி அந்த டேட் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் அந்த டேட்டை கிளிக் பண்ணி நீங்கள் போய்க்கலாம். ஸோ அந்த டேட்டை கிளிக் பண்ணி அப்படின்னா உள்ளே வந்து நமக்கு டைம் ஸ்லாட் காமிக்கும். எந்த ஸ்லாட் நமக்கு இங்கேருந்து நம்ம இப்போ வெளியிலேருந்து ட்ராவல் பண்ணி போகிறோன்னா நமக்கு எது கன்வீனியாக இருக்குமோ அந்த டேட்டு, டைமிங், ஸ்லாட்டை நம்ம புக் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். மேலே பார்த்தீங்கன்னா 180 மினிட்ஸ் முன்னாடி ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கேற்றாப்புல நம்ம புக் பண்ணிக்கணும். ஸோ ரூட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூட் இருக்கும். மேக்ஸிமம் பம்பை ரூட்டு தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ பம்பை மரக்கூட்டம் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா செல்ஃப் அதர்ஸ்ன்னு சொல்லி இருக்கும். செல்ஃப்னு சூஸ் பண்ணோன்னா நமக்கு மட்டும் புக் பண்ணிக்கிறது. அதர்ஸுங்கிறது இப்போ உங்களுக்கு ஐடி இருக்கும், பட் நீங்கள் போகாமல் வேறு யாராவது போனாங்கன்னா அவங்களுக்கு புக் பண்ணி கொடுக்குறது. ஸோ இந்த செலக்ட் பில்கிரிம் கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி ஐடி யார் பேரில் இருக்கோ இல்லை நீங்கள் ஏற்கனவே யாரையும் ஆட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த நேம் காமிக்கும்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 பில்கிரிம்ஸ்னு போட்டிருக்காங்க. அதாவது 5 பர்சனுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செல்ஃப் கொடுத்து பார்ப்போம். செல்ஃபுங்கிறப்போ யாருன்னா இந்த ஐடி க்ரியேட் பண்ணியிருக்காங்களா அவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் ஆட் ஆகும், மற்றவங்க டீட்டெயில் ஆட் ஆகாது. ஸோ இப்போ மற்றவங்களுக்கு புக் பண்ணணுன்னா ஆட் பில்கிரிம் கொடுத்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் அவங்க ஃபோட்டோ, அவங்க first name, last name, mobile number, gender எல்லாமே கொடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம ஐடி க்ரியேட் பண்ணும்போது கொடுத்த அதே ப்ராசஸ் தான். அதே ப்ராசஸ் கொடுத்து ஆட் பண்ணிங்கன்னா ஆட் ஆயிரும். ஸோ இப்போ ஆட் பண்ணிவிட்டு இப்போ யார் யார் வேணுமோ அவங்கள ஆட் பண்ணிவிட்டு இதில் கீழே வந்து பார்த்திங்கன்னா ரிலீஃப் ஃபண்ட் எதுவும் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களான்னு கேட்கும். அந்த அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்னா எஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோ கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மேலே போனீங்கன்னா இப்போ புக் பண்ணும்போது செல்ஃபுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட பேர் காமிச்சிரும். ஸோ அங்கே பிரசாதம் டீட்டெயிலும் காமிக்கும். ஸோ அதில் எதுவும் வேணும் அப்படின்னா இப்போவே நம்ம குவான்டிட்டி மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். 1 2 3 எத்தனை குவான்டிட்டி வேணுமோ கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்றால ரைட் சைடு வந்து உங்களுக்கு அமௌண்ட் காமிக்கும். அதோட டோட்டல் சம் அமௌண்ட் கீழே காமிக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா கொடுத்துக்கலாம், வேண்டானாலும் ஓகே. அப்புறம் ரிலீஃப் ஃபண்டு வந்து எஸ்ஆர் நோ கேட்கும், அதை நோ கொடுத்துக்கோங்க. இல்லைனா எஸ் கொடுத்து நீங்கள் எதாவது கான்ட்ரிபியூட் பண்ணாலும் பண்ணிக்கிட்டு ஆட் டு விஷ்லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட நேம் வந்து ஆட் ஆயிரும். ஸோ உங்கள் நேம் ஆட் ஆகி வந்துருச்சு அப்படின்னா அதில் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் பேஜ் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் புக் ஆயிரும். ஸோ அந்த டிக்கெட் புக் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மொபைல்லேயும் ஒரு எஸ்எம்எஸ் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப்பும் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். இந்த பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் பண்ண டேட்டு, விசிட் என்னைக்கு விசிட் பண்ண போகிறீங்க, அது என்ன ஸ்லாட் புக் பண்ணியிருக்கீங்க, என்ன ரூட் புக் பண்ணியிருக்கீங்க. ஸோ 180 மினிட்ஸ் முன்னாடி சொல்லியிருந்தனால எப்போ வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும் அது முதற்கொண்டு எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. உங்களோட ஃபோட்டோ எல்லாமே வந்துடும். உங்களோட ஃபோட்டோ, நேமு எல்லாமே வந்துடும். உங்களுக்குன்னு ஒரு QR code எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ இது மூலிமா நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் வந்து போய்க்கலாம். ஸோ அங்கே போய் நம்ம வாங்கிக்கலாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கேருந்து கொண்டு போகும்போதே கொண்டு போகிறதும் அளவுக்கு நல்லது தான். ஸோ ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பு தான். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேலும் இதே மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you மக்களே.